அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல எந்த மாதிரி தாட்ஸ் இருக்கு, எந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, பிலீஃப் சிஸ்டம்ஸ் இருக்கு, பர்செப்ஷன்ஸ் இருக்கு, எந்த மாதிரி புரிதல் வச்சிருக்கோம், எந்த மாதிரி, ஸோ இதெல்லாம் சேர்த்தாதான் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ், அந்த சைக் அந்த சைக்கலாஜிக்கல் பிளாக்ஸ் அவருக்குள்ள கிளியர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு வந்த மெச்சூரிட்டினால ஆட்டோமேட்டிக்கா அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் வந்ததோ மைண்ட் லெவல்ல, ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல் லெவல்ல கூட அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். Disastrous thoughts, negative thoughts, positive thoughts, miraculous thoughts. So இந்த நாலு விதமா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இன்டென்சிட்டி பேஸ் பண்ணி நெகட்டிவ்ல ரெண்டு விதம் இருக்கும், பாசிட்டிவ்ல ரெண்டு விதம் இருக்கும். எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவ்ன்றது மிராக்குலஸ், எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ்ன்றது டிசாஸ்டர்ஸ் தாட்ஸ். இருபது லட்சம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க பிடிக்கணும், பிடிச்சிக்கணும், அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும், ஐடென்டிஃபை பண்ணணும், அட்மையர் பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும்.
இன்னையோட டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தாட் பவர், எண்ணங்களின் வலிமை. நம்ம தியானம் செய்துட்டு வரும்போது நம்மளோட நம்மளோட எண்ணங்கள் வந்து எல்லாமே ஈடேறும். இதெல்லாமே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எண்ணங்களின் வலிமை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். முதல் கேள்வி வந்து சார், இன்றைய எண்ணங்கள் தான் நம்மளோட நாளைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைய ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா, இதை பத்தி சொல்லுங்க.
ஸோ நம்ம சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த அஞ்சு அறிவு மூலமா, இந்த ஃபைவ் சென்சஸ் மூலமா நீங்க கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் தான் உங்க பிரெயின்ல ஸ்டோர் ஆயிருக்கும். பிரெயின் கிடையாது, சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல எந்த மாதிரி தாட்ஸ் இருக்கு, எந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, பிலீஃப் சிஸ்டம்ஸ் இருக்கு, பர்செப்ஷன்ஸ் இருக்கு, எந்த மாதிரி புரிதல் வச்சிருக்கோம், எந்த மாதிரி, ஸோ இதெல்லாம் சேர்த்தாதான் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ டு பி சிம்பிள், நம்ம எந்த மாதிரி பர்சனாலிட்டி நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நம்மளோட பர்சனாலிட்டி எப்படி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோமோ நம்ம வாழ்க்கை கூட அப்படிதான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம மைண்ட்ல என்ன இருக்கோ, எந்த மாதிரி தாட்ஸ் இருக்கோ, அந்த மாதிரி எந்த மாதிரி பிலீஃப் சிஸ்டம்ஸ் இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பிஹேவ் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேசுவோம், கேட்போம், புரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மைண்ட்ல எந்த மாதிரி தாட்ஸ் இருக்கு, it's a normal thoughts இருக்கா, இல்லை பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கா, இல்லை ஒரு எக்ஸ்ட்ராடினரி தாட்ஸ் இருக்கா, இல்லை ரொம்ப மிராக்குலஸ் தாட்ஸ் இருக்கு. நமக்குள்ள எந்த எந்த அளவுக்கு ஞானம் இருக்குமோ நம்ம வாழ்க்கை கூட அந்த அளவுக்கு தான் நம்மளால கிரியேட் பண்ண முடியும்? நம்ம இது வரைக்கும் எத்தனை புக்ஸ் நம்ம படிச்சிருக்கோம், நம்ம இது வரைக்கும் எத்தனை மகான்கள் கூட நாங்கள் நம்ம பழகிருக்கோம், பேசியிருக்கோம், அவங்க கூட டிராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க எத்தனை மாஸ்டர்ஸ் கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், குரூப் டிஸ்கஷன்லாம் கலந்துருக்கோம், அவங்க கிட்ட இருந்து எவ்வளோ நாலேஜ் நம்ம கற்றுக்கணும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்மளோட தாட்ஸை, நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ஸ், நம்மளோட பர்செப்ஷன்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி பேஸ் ஆகிருக்கோம். அது பேஸ் பண்ணி தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும். இப்போ நான் முன்னா நேற்று சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் அதை ரிப்பீட் பண்றேன். ஸோ அப் அப்போதான் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் வரும். ஒரு ஃப்ரெண்டு அவர் Meditation வர்றதுக்கு முன்னாடி அவரோட இன்கம் ரொம்ப லிமிட்டடா இருந்தது. Meditation வந்ததுக்கு அப்புறம் அவரோட பாஸ்ட் லைஃப் பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு ஜென்மத்துக்கு முன்னாடி அவரு அவரு அந்த ஜென்மத்துல அவரு ஏமாந்த போனது அது பர்சனலா ஏத்துக்கிட்டு அவர் அந்த மொமெண்ட்ல அவரோட அவருக்கு இருக்கிற ஞானத்துல அவருக்கு இருக்கிற புரிதல்ல அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, என்னால வியாபாரம் பண்ண முடியாது, எனக்கு வந்து நான் எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ அவ்வளோ அமௌண்ட்டு என்னால் அதுக்கு மீறி என்னால் சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய எமோஷனலா ரொம்ப ஹே ரொம்ப ஃபீல் பண்ணாரு. அந்த சைக்கலாஜிக்கல் பிளாக்கு இவர் Meditation ல அவரோட பிளாக்கு கிளியர் ஆகுற வரைக்கும் அப்படியே இருந்தது. Meditation மூலமா அவங்களோட psychological issues, mental issues, emotional issues, emotional blocks எல்லாமே பார்த்துட்டு அது கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் அவர் ரிலீவ் ரிலீவ் ஆயிட்டார். ஸோ அந்த மாதிரி சைக்கலாஜி அந்த மாதிரி emotional, mental and spiritual blocks நமக்குள்ள எவ்வளோ இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரியாக்ட் ஆயிட்டு இருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெஸ்பாண்ட் ஆயிட்டு இருக்கோம். Meditation பண்ண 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 என்ன ஆயிடும்னா நமக்குள்ள மென்டல் சேஞ்சஸ் நடக்கும், எமோஷனல் சேஞ்சஸ் நடக்கும், ஸ்பிரிச்சுவல் சேஞ்சஸ் நடக்கும். இந்த மூணு இடத்துல என்ன எந்த அளவுக்கு சீரியஸா நீங்க சாதனை பண்ணி சேஞ்சஸ் நட நடந்துட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு சீரியஸா அது வந்து பிசிக்கல் லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆகும். அவரு நிறைய சாதனை பண்ணதுனால அவங்க அவங்களோட போன ஜென்மத்துல என்ன எந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் பிளாக்ஸ் அவங்களுக்குள்ள இருந்தது, எமோஷனல் மென்டல் பிளாக்ஸ் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு அதை ரிலீஸ் பண்ணதுனால சில பேர் தெரிஞ்சு ரிலீஸ் பண்ணுவாங்க, சில பேர் தெரியாம ரிலீஸ் பண்ணுவாங்க. Meditation பண்ணா அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இருந்து அந்த அந்த பிளாக்ஸ்ல அந்த பிளாக்ஸ்ல இருந்து அவர் ரிலீவ் ஆனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வர வேண்டிய ஃப்ளோ தானா வந்துச்சு. அப்புறம் அப்புறம் அந்த சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ், அந்த சைக் அந்த சைக்கலாஜிக்கல் பிளாக்ஸ் அவருக்குள்ள கிளியர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு வந்த மெச்சூரிட்டினால ஆட்டோமேட்டிக்கா அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் வந்ததோ மைண்ட் லெவல்ல, ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல் லெவல்ல கூட அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நம்மளோட தாட் ப்ராசஸ் வந்து ரொம்ப ரிஃபைன் ஆயிடும். நம்மளோட தாட்ஸ் உள்ள நம்மளுக்கு தெரியாம ஏதாவது mental, emotional and spiritual blocks இருந்தாலும் கூட அது ஆட்டோ Meditation பண்ண பண்ண அது கிளியர் ஆகி it will அந்த தாட் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடும். ஸோ நீங்க Meditation பண்ணதுக்கு அப்புறம் ஜென்ரலாகவே நம்மளுக்கு வந்து சில பவர்ஸ் வரும். அந்த பவர்ஸ்னால நம்ம பார்க்குற விதம் மாறி போயிடும், நம்ம புரிஞ்சுக்கிற விதம் மாறி போயிடும். நம்பர் ஆஃப் தாட்ஸ் கூட ஆட்டோமேட்டிக்காக குறையும். எதுக்குன்னா எது தேவை எது தேவையில்லைன்ற அறிவு அந்த மெச்சூரிட்டி நம்மளுக்கு வந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக காமன் சென்ஸ் ஆட்டது இன்க்ரீஸ் ஆகிடும். இன்க்ரீஸ் ஆகும்போது எது இந்த இந்த மொமெண்ட்ல இந்த வாழ்க்கையில எது இம்பார்ட்டன்ட் அது மேல நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களோட அதிகமா எனர்ஜி அங்கே போய் ஆட்டோமேட்டிக்காக மேனிஃபெஸ்ட் ஆகிடும். நம்மளோட எதிர்காலம் எது பேஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தாட்ஸ் மேல. ஆனா அந்த தாட்ஸ் ரிஃபைன் பண்ற பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மகிட்ட தான் இருக்கு. அது எப்படி ரிஃபைன் பண்ணணும்னு கேள்வி கேட்டீங்கன்னா த்ரூ Meditation தான்.
ஓகே சார், அப்போ ஃபோர் டைப்ஸ் ஆஃப் தாட்ஸ் பத்தி பத்ரி சார் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க sir.
Four types of thoughts list பண்ணுங்க. அது அதுல ரெண்டு கிளாசிஃபிகேஷன் இருக்கும். ஒன்று வந்து பாசிட்டிவ் தாட்ஸ், ரெண்டாவது வந்து negative thoughts. So negative thoughts, இன்னும் மோசமான நெகட்டிவ் தாட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா டிசாஸ்டர்ஸ் தாட்ஸ். பாசிட்டிவ் தாட்ஸ் ரொம்ப மோசம், ரொம்ப பாசிட்டிவ் தாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா miraculous thoughts. Disastrous thoughts, negative thoughts, positive thoughts, miraculous thoughts. So இந்த நாலு விதமாக சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இன்டென்சிட்டி பேஸ் பண்ணி தான். நெகட்டிவ்ல ரெண்டு விதம் இருக்கும், பாசிட்டிவ்ல ரெண்டு விதம் இருக்கும். எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவ்ன்றது மிராக்குலஸ், எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ்ன்றது டிசாஸ்டர்ஸ் தாட்ஸ். ஸோ அந்த தாட்ஸ் அது நெகட்டிவா இல்லை பாசிட்டிவா அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம ஞானம். உங்ககிட்ட உங்களோட உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரணும்னா கூட உங்ககிட்ட நாலேஜ் இருக்கணும். நீங்க வாழ்க்கையில ஒன்று சாதிக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கணும், கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் இருக்கணும். அந்த கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா Meditation பண்ணும்போது கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் வரும். மாசத்துக்கு என்னோட ஃப்ரெண்டு நினைச்சார், அவங்க பிஸ்னஸ் பண்ணும்போது மாசத்துக்கு ஒன் லேக் வந்தா போதும், அது வந்து ஓகே பாசிட்டிவ் தாட். ஆனா அதே ஃப்ரெண்டு Meditation பண்ண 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 அவர் என்ன நினைச்சார், மாசத்துக்கு இருபது லட்சம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சார். That's miraculous thought. அப்போ அந்த மிராக்குலஸ் தாட் பண்ணும்போது எனக்கு மாசத்துக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வேணும்னு நீங்க நினைக்கும் போது யூனிவர்ஸ் என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்கும். இருபது லட்சம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க பிடிக்கணும், பிடிச்சிக்கணும், அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும், ஐடென்டிஃபை பண்ணணும், அட்மையர் பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும். நீங்க ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகிடும். ஸோ டு பி சிம்பிள், உங்களுக்கு எது ஒரு விஷயம் வேணும் வேணும்னா நீங்க மனசுல நினைச்சாலே ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு சம்மந்தப்பட்ட டோர் ஓப்பன் ஆகிடும். ஆனா அது எந்த மாதிரி டோர், பாசிட்டிவ் டோரா இல்ல மிராக்குலஸ் டோரான்றது அது உங்க சாய்ஸ் தான். ஸோ பாசிட்டிவா மிராக்குலஸான்றது இன்னும் கொஞ்சம் டீப்பா போகும்போது அது எது பேஸ் பண்ணிருக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களோட நாலேஜ் பேஸ் பண்ணி தான் இருக்கும், உங்களோட பேஷன் பேஸ் பண்ணி தான் இருக்கும். சில பேர் வந்து மாசத்துக்கு ஒன் லேக் இருந்தா போதும்னு நினைச்சிடுவாங்க. சில பேர் வந்து மாசத்துக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆசையா பேராசையா அந்த இதுல போகாதீங்க. நீங்க நினைச்சா என்ன வேணாலும் நீங்க சாதிக்க முடியும்.
ஒவ்வொருத்தருமே வந்து அந்த பாசிட்டிவ் தாட்லையும் மிராக்குலஸ் தாட்லையும் Meditation பண்றதுக்கு அப்புறமா அவங்களாவே உருவாக்கிக்கணும்.
எஸ், இப்போ சில பேருக்கு வந்து லைட்டா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், அவங்க ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் Meditation பண்ணாலே கிளியர் ஆயிடும். அதுவே கொஞ்சம் ரொம்ப பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணுறோம். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ், பாசிட்டிவ்க்கும் மிராக்குலஸ் தாட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா இதுதான். இங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த இன்டென்சிட்டி. நான் வந்து பத்து பேருக்கு என்னோட கம்பெனியில பத்து பேர் இருந்தா பத்து பேருக்கு நான் வேலை கொடுத்தா போதும் அப்படி நினைக்கிறதும், பத்தாயிரம் பேர் எனக்கு கூட என்னோட கம்பெனியில ஒர்க் பண்ணணும், அத்தனை பேருக்கு நான் வந்து வேலை கொடுக்கணும், அதனால நாற்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் மக்கள் வாழ்வாங்க அப்படி நினைக்கிறது மிராக்கிள்ஸ். ஒரு கோடி ரூபாய் லாட்டரிக்கும் பத்து ரூபாய் தான், ஆயிரம் கோடி ரூபாய் லாட்டரிக்கும் பத்து ரூபாய் தான். ஆனா நீங்க எது சூஸ் பண்றீங்க அதுதான். நீங்க எது சூஸ் பண்றீங்களோ யூனிவர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி டோர் ஓப்பன் பண்ணும். டு பி சிம்பிள், நீங்க பண்ண வேண்டிய Meditation ஒன்று பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க மூலமா என்னென்ன நடக்கணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் ஆகுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அற்புதமான ப்ராஜெக்ட்ஸ், அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் கண் முன்னாடி வந்துடும்.